சமயபுரம் மாரியம்மன் கோயில் பற்றிய அரிய தகவல்கள். மாரியம்மன் சுகாசினியாக காட்சி தருகிறாள். தலைக்கு மேல் ஐந்து தலை நாகம் படம் விரித்த நிலையில் காட்சி தருகிறது. நெற்றி நிறைய திருநீறு, குங்குமம் அணிந்துள்ளாள். அன்னை இடது கால் மடித்து வலது கால் தொங்கவிட்டு அமர்ந்துள்ளாள். பாதத்தில் மூன்று அசுரர்கள் தலை காணப்படுகின்றன. இவை ஆணவம், கன்மம், மாயை குறிக்கிறது. எட்டு திருக்கரங்களில் முறையே கத்தி, கபாலம், சூலம், மணிமாலை, வில், அம்பு, உடுக்கை, பாசம் ஆகியவற்றை ஏந்தியுள்ளாள். ஜொலிக்கும் தோடுகள், மூக்குத்தி அணிந்துள்ளாள். நட்சத்திரங்கள் இருபத்து ஏழு ஆதிக்கங்களை தன்னுள் அடக்கி இருபத்து ஏழு யந்திரங்களாக திருமேனி பிரதிஷ்டையில் இங்கு அருள் புரிகிறாள் சமயபுரத்தாள். வசுதேவர் தேவகி தம்பதியின் எட்டாவது குழந்தையான கிருஷ்ணர், நந்தகோபன் யசோதையின் பெண் குழந்தை கம்சனது சிறைச்சாலைக்கு இடம் மாற்றப்படுகின்றனர். அந்தப் பெண் குழந்தை சிறைக்கு வந்து கம்சன் கொல்ல முயன்றபோது அவனிடம் இருந்து தப்பித்து வானில் உயர்ந்து உன்னைக் கொல்லும் யமன் கோகுலத்தில் வளர்கிறான் என்று கூறி மறைந்தது. அந்த குழந்தைதான் சமயபுரம் மாரியம்மன் என்று ஸ்தல வரலாறு கூறுகிறது. தலவிருட்சம் மருத்துவ குணங்கள் நிறைந்த வேப்ப மரம். விஜயநகர மன்னர் படைகளோடு சமயபுரத்தில் முகாமிட்டார். போரில் வெற்றி பெற்றால் அம்மனுக்கு கோயில் கட்டுவதாக வேண்டிக் கொண்டார். அதன்படி போரில் மன்னர் வெற்றி பெற்றார். அம்மனுக்கு கோயில் கட்டி கொடுத்தார். நித்திய பூஜைக்கான ஏற்பாடுகளையும் செய்தார். உரிய காலத்தில் கேட்கும் வரம் தந்து காப்பவள் என்பதால் சமயபுரத்தாள் என்பது அம்மனது அடைமொழி. சமயத்தில் காப்பாள் சமயபுரத்தாள் என்ற முதுமொழி. தற்போதைய ஆலயம் கிறிஸ்து பிறப்பு ஆயிரத்து எண்ணூற்று நான்கில் விஜயரங்க சொக்கநாத நாயக்க மன்னரால் கட்டப்பட்டது. ஒரே சந்நிதியில் மூன்று விநாயகர்கள் அருள் புரிகிறார்கள். அம்மனின் உக்கிரத்தை தணிக்க காஞ்சி பெரியவரின் ஆலோசனை வேண்டினர். காஞ்சி பெரியவரின் ஆலோசனைப்படி ஆலய வலப்புறத்தில் ஞான சக்தி, இச்சாசக்தி, கிரியாசக்தி வடிவம் கொண்ட மூன்று விநாயகர்களை பிரதிஷ்டை செய்தனர். இந்த பிரதிஷ்டை வாயிலாக அம்மனின் மூல விக்கிரகத்தில் கோரை பற்கள் அகற்றப்பட்டு சாந்த சொரூபியாக மாற்றி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் கும்பாபிஷேகம் செய்தனர். பக்தர்கள் அம்பாளை வேண்டி விரதம் இருப்பது நடைமுறை. ஆனால் இங்கு பக்தர்களுக்காக அம்மனே விரதம் இருக்கிறாள். இது பச்சை பட்டினி விரதம் எனப்படுகிறது. மாசி மாத கடைசி ஞாயிறன்று அம்மனின் இந்த விரதம் துவங்குகிறது. விரத காலமான மாசி முதல் பங்குனி கடைசி ஞாயிறு வரை இருபத்து ஏழு நாட்களும் அம்பாளுக்கு ஒருவேளை நிவேதிக்கப்படுகின்றன. அதாவது சாயரட்சை பூஜையின் போது இளநீர், மோர், பானகம், துள்ளுமாவு, பச்சை அரிசி மாவு பிளஸ் நாட்டுச் சர்க்கரை, வெள்ளரி பிஞ்சு ஆகியவை நிவேதிக்கப்படுகின்றன.
சித்திரை மாதத்தின் கத்தரி வெயிலில் அம்மை நோய் மக்களுக்கு ஏற்படும். அந்த வெப்பத்தைத் தான் ஏற்றுக்கொண்டு மக்களை குளிர வைக்கும் தாயின் உடல் வெப்பத்தை தணிக்கவே பக்தர்கள் பூமாரி பொழிந்து குளிரச் செய்கிறார்கள். சமயபுரத்தாள் விக்கிரகம் மூலிகைகளால் ஆனதால் இதற்கு அபிஷேகம் கிடையாது. உற்சவர் அம்மனுக்கு மட்டுமே அபிஷேகம். கருவறையின் பின்புறம் அம்மனின் பாதங்கள் உள்ளன. அம்பாளின் கருவறையைச் சுற்றி எப்போதும் ஈரத்தன்மையுடன் வைத்திருக்கிறார்கள். அன்னை குளிர்ச்சியாக இருப்பதற்காக இந்த ஏற்பாடு. பார்வை இழந்த சிவந்திலிங்க சுவாமிகள் இந்த அன்னையின் மீது அருட்பாக்கள் பாடி கண்ணொளி பெற்றிருக்கிறார். பெருமாளிடமும் ஈஸ்வரரிடமும் சீர்வரிசை பெறும் அம்மன் இவள் மட்டுமே. கொள்ளிடம்தான் அண்ணன் ஸ்ரீரங்கநாதரையும் தங்கை சமயபுரத்தாளையும் பிரிக்கிறது. தைப்பூசத்தின் போது அம்மன் கொள்ளிடக்கரையின் தென்பகுதியில் நீராட வருவாள். அன்று ஸ்ரீரங்கம் பெருமாள் ஆலயத்திலிருந்து பட்டுப் புடவைகள், மாலைகள், தளிகைகள் மகமாயிக்கு சீராக அனுப்பி வைக்கும் வழக்கம் தொன்று தொட்டிருந்து வருகிறது. இதை தீர்த்தவாரி விழா என்பர். சித்திரை திருவிழா பத்தாம் நாளில் திருவானைக்காவில் அருள் புரியும் ஸ்ரீஜம்புகேஸ்வரர் மாரியம்மனுக்கு சீர்வரிசை அனுப்பி வைப்பார். இங்கு உயிர்பலி கிடையாது. அம்மனுக்கு மாவிளக்கும் எலுமிச்சம்பழ மாலையும் விருப்பமானவை. நமது குறைகளை காகிதத்தில் எழுதி ஸ்தல விருட்சமான வேப்ப மரத்தில் கட்டி பிரார்த்தித்தால் உடனே குறைகள் தீருகிறது. இங்கு கரும்பு தூளி எடுத்தல் என்ற விசேஷ பிரார்த்தனை பிரசித்தம். குழந்தை பேறு இல்லாத தம்பதிகள் நேர்ந்து கொள்வது இந்த வேண்டுதல். அன்னையின் அருளால் கருவுற்று சீமந்தம் முடிந்த பின் சீமந்தப் புடவை வேஷ்டி பத்திரமாக வைத்திருப்பர். குழந்தை பிறந்து ஆறாவது மாதத்தில் பிரார்த்தனை நிறைவேற்றுகின்றனர். அன்று பத்திரப்படுத்திய துணிகளை மஞ்சள் நீரில் நனைத்து கரும்புத் தொட்டில் தயார் செய்து அதில் குழந்தையை கிடத்துகிறார்கள். அந்த தொட்டிலை பிடித்தபடி தந்தை முன்னே செல்ல தாய் பின்தொடர மூன்று முறை வலம் வந்து பிரார்த்தனை செலுத்துகிறார்கள். துணிகளை பூசாரி எடுத்துக்கொண்டு கரும்பை பக்தர்களுக்கு விநியோகிக்கிறார்கள். தாலி பலத்துக்காக சுமங்கலிப் பெண்கள் தாம்பூலம், வளையல், கண்ணாடி போன்ற மங்களப் பொருட்களை தானம் அளித்தால் அம்மனே இவற்றை பெற்றுக்கொண்டு ஆசீர்வதிக்கிறாள் என்பது ஐதீகம். அம்மை நோய் பீடித்தவர்கள் தங்கி குணம் பெற இங்கு தனி மண்டபம் ஒன்று உள்ளது. இந்த நோயாளிகளுக்கு தினமும் அம்மனின் அபிஷேகத் தீர்த்தம் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. அம்மன் சிவரூபமாக கருதப்படுவதால் விபூதி விசேஷ பிரசாதமாக வழங்கப்படுகிறது. பிற அம்மன் கோயில்களில் பண்டாரத்தார் பூஜை செய்வார்கள். இங்கு மட்டும் சிவாச்சாரியர்கள் பூஜிக்கிறார்கள். உலகை ஆள்பவள் மாரியம்மன் என்றாலும் கண்ணபுரத்தின் காவல் எல்லை தெய்வம் செல்லாண்டி அம்மன். ஆகையால் இங்கு முதல் பூஜை அவளுக்கு கொடுத்த பின்னரே ஏற்றுக்கொள்கிறாள் சமயபுரத்தாள். கண்ணனூர், விக்கிரமபுரம், மாகாளிபுரம், கண்ணபுரம் ஆகிய பெயர்களிலும் சமயபுரம் அழைக்கப்படுகிறது. மாரியம்மன் கோயிலின் வடக்கே செல்லாயி அம்மன், கிழக்கே உஜ்ஜயினி மாகாளி கோயிலும் இடம் பெற்றுள்ளன.
கோயிலின் முன்மண்டபத்தில் படுத்து உறங்குபவருக்கு அர்த்த ஜாமத்தில் அம்பாளின் கொலுசு சத்தம் கேட்கும் அதிசயம் இன்றும் நிகழ்கிறது.